Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளை காண செய்த நம் தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன காரியங்களை கற்றுத் தருகிறார் என்பதை கவனிக்கலாம். மத்தேயு அதிகாரம் 17 வசனம் 20. அதற்கு இயேசு, உங்கள் அவிவிசுவாசத்தினாலே தான் கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த வசனத்தில் ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிற காரியம் விசுவாசம் என்னும் ஒரு வார்த்தை. விசுவாசம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசமானது நம்பப்படுகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்பிக்கிறது. நாம் கண்களால் காணவில்லை, நாம் காதுகளால் கேட்கவில்லை, ஆனால் என் தேவன் என் வாழ்க்கையிலே பெரிய மகத்துவமான காரியங்களை செய்வார் என்று நான் விசுவசிக்கும் பொழுது அது அப்படியே என் வாழ்க்கையிலே நடக்கிறது. கடுகு விதையை தேவன் ஒப்பிட்டு சொல்கிறார். இரண்டு காரியம் அதை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். கடுகு விதையை நாம் விதைப்போம் என்றால் அது மற்ற மரங்களை காட்டிலும் உயரமான அளவு அது வளர்ந்து அதிக கனிகளை கொடுக்குமாம். இரண்டாவது காரியம், நம் வீடுகளில் இருக்க சமையல் அறையிலே கடுகை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் அந்த கடுகானது ஒரு முழுமையாக ஒரு பூரணமாக எப்பொழுதுமே அது இருக்கும். பாதி உடைந்து முழுமையற்ற நிலையிலே எந்த கடுகும் நாம் பார்ப்பதில்லை. அதே போலதான் நம்மளுடைய விசுவாசமும் 75%, 50% என்று 90% என்று அதன் அளவீடு இராதபடிக்கு 100% நான் காணக்கூடாத என் தேவன் மீது நான் வைக்கிறேன் என்று சொல்லி நாம் விசுவாசத்தை அவர் மீது வைக்கும் பொழுது நிச்சயமாய் கூட ஆண்டவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க செய்வார். நம்முடைய விசுவாசத்தின்படியே அவர் நம் வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். கடுகு விதையை போல நாம் இருப்போம். கடுகு விதையின் மூலம் நாம் கற்றுக்கொண்ட காரியம் ஒன்று பூரணம், மற்றொன்று உயர்ந்து நிற்கிற காரியம். அதே போல விசுவாசத்திலும் அதன் அளவுகோலிலும் நாம் உயர்ந்து நிற்போம். கடுகு விதையை போல நம் விசுவாசமானது பூரணப்பட்டும் இருக்க கடவது. கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? நன்றி செலுத்தி உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளை நீர் காண செய்ததற்காக நன்றி. இந்த கடுகு விதையை போல நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் தகப்பனே, தேவன் எங்கள் வாழ்க்கையிலே பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய வல்லவர் என்று சொல்லி உம்மை நாங்கள் நம்பும் பொழுது அந்த விசுவாசத்தின் பலனாய் நாங்கள் அந்த காரியத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, கடுகு விதையை போல 100% நாங்கள் முழுமையான விசுவாசத்தை உம் பேரில் வைக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்குள்ள இருக்க விசுவாசம் குறைந்து போகாதபடிக்கு உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பி நாளுக்கு நாள் விசுவாசத்தில் நாங்கள் அதிகப்பட என் ஆண்டவர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.